பெரியோர்களே, தாய்மார்களே, ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களே, மாணவ செல்வங்களே, பெரியோர்களே, எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள். ரோட்டுல நம்முடைய 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக அமர வைக்க வேண்டும் என்கின்ற வேள்வியோடு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, அடுத்த பாயிண்ட்ல பேசணும். வரவேற்பு அருமையா நீங்க கொடுத்திருக்கீங்க. கீழே வர, கீழே வர. அதனால உங்கள் முகத்தை பார்ப்பதற்காக மேல வந்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்து, தாமரை சின்னத்தை மறந்து விடாதீர்கள். தாமரை சின்னத்திற்கு வாக்களிங்க. உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை இங்கே வெற்றி பெறச் செய்யுங்க. கிராமத்திலிருந்து நகரம் வரை இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் கூட நிச்சயமாக தீர்வு கொடுக்கப்படும். தண்ணீர் பிரச்சனையிலிருந்து, விவசாய பிரச்சனையிலிருந்து, விசைத்தறியிலிருந்து, கைத்தறியிலிருந்து நிச்சயமாக அதை செய்து காட்டுகின்றேன் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அளித்துவிட்டு வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கும் நன்றி தெரிவித்து உங்களுடைய அன்புக்கு என்றும் கடமைப்பட்டிருக்கின்றோம். உற்சாகமான வரவேற்புக்கு மறுபடியும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உற்சாகமான வரவேற்பை நல்கிய மக்கள் பிரதிநிதி காயத்ரி அவர்களுக்கும், மண்டல் பொதுச் செயலாளர் கார்த்தி அவர்களுக்கும், ஊடக பிரிவு மண்டல் தலைவர் குமார்வேல் அவர்களுக்கும், பஞ்சாயத்து தலைவர் கருணாநிதி அவர்களுக்கும், கிளை தலைவர்கள் ரஞ்சித், சரவணன், வேணுகோபால், பிரவீன் அவர்களுக்கும், இந்த பஞ்சாயத்தின் முக்கிய பிரமுகர்கள் திரு சத்திமல் சத்தியகுமார் அண்ணன் அவர்களுக்கும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் துரைப்பாண்டி அவர்களுக்கும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஊராட்சி கழக செயலாளர் நாச்சிமுத்தண்ணன் அவர்களுக்கும், தாமாட்டாவுடைய அனைத்து சொந்தங்களுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அனைத்து சொந்தங்களுக்கும், IJK உடைய அனைத்து சொந்தங்களுக்கும், உழவர் உழைப்பாளர் கட்சியுடைய அனைத்து சொந்தங்களுக்கும், பருவாயுடைய அனைத்து சகோதரர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அனைத்து சகோதரர்களுடைய ஒத்துழைப்போடு அடுத்த பாயிண்ட்டுக்கு அண்ணன் செல்லோனோ கார்த்தி அவர்கள் வழி ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கார்த்தி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் முத்துசாமி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பான வரவேற்பை அளித்த மண்டலுடைய பொதுச் செயலாளர் கார்த்தி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. நேரத்தின் அருமை கருதி உணர்ந்த பருவாய் மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள்.